Praise the Lord. Good Morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன் என்று இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனாகிய பவுல் சொல்கிறார். இப்படி இருக்க, பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள் என்றும் சொல்கிறார். பவுலுடைய இலக்கு என்ன? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்டு அழைக்கப்பட்ட பவுலுக்கு என்ன இலக்கு வைத்திருந்தார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எதற்காக தன்னை தெரிந்து கொண்டு அழைத்து தனக்கு தன்னுடைய ஊழியத்தை செய்ய இலக்கு நிர்ணயித்தாரோ அந்த இலக்கை நோக்கியே ஓடுகிறேன் என்கிறார் பவுல். தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார், ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணி இருக்கிறார், ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். மோசேயை முட்செடியில் அழைத்த தேவன், என் ஜனங்களை நான் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்த தேசமாகிய கானான் தேசத்திற்கு அழைத்து போக இலக்கு நிர்ணயித்திருந்தார். கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட முற்பட்ட தாவீதை தடுத்து அவனுக்கென்று நிர்ணயித்த ராஜ பதவி என்ற இலக்கை மட்டும் அவனுக்கு நிறைவேற்றி கொடுத்து அவனது மகன் சாலமோனுக்கு ஆலயம் கட்டும் இலக்கை நிர்ணயித்தார் கர்த்தர். நெகேமியாவுக்கு இடிந்த அலங்கத்தை கட்ட இலக்கு நிர்ணயித்தார். யோபுவுக்கு கர்த்தர் வைத்த இலக்கு என்ன? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்ற பெயரை பெறும் இலக்கை, நோக்கத்தை, திட்டத்தை கொடுத்து அவனை சாட்சியாக வைத்திருந்தார். எனவேதான் யோபு தேவனிடத்தில், மண்ணுயிரை காப்பவரே, பாவம் செய்தேனானால் உமக்கு நான் செய்ய வேண்டியது என்ன? நான் எனக்குத்தானே பாரமாய் இருக்கும்படிக்கு நான் என்னை உமக்கு இலக்காக வைத்தது என்ன என்றார். மேலும் யோபு தன் நண்பர்களிடம் பேசும்போது, நான் சுகமாய் வாழ்ந்திருந்தேன், கர்த்தர் என்னை நெருக்கி என் பிடரியை பிடித்து என்னை நொறுக்கி என்னை தமக்கு இலக்காக நிறுத்தினார் என்றான். கர்த்தர் எரேமியாவை எல்லாரையும் எல்லோருடைய தவறுகளையும் சுட்டி காட்டுகிற, எச்சரிக்கிற தீர்க்கதரிசியாக வைத்தார். எனவேதான் எரேமியா என்னை அம்புக்கு இலக்காக வைத்தார் கர்த்தர் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு பிதா ஜனங்களுடைய பாவங்களை சுமக்கும்படியான இலக்கு வைத்தார். இயேசு கிறிஸ்துவோ தம்மால் அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆவியால் நிரப்பப்பட்ட வரங்களையும் கிருபைகளையும் பெற்ற, தரிசனங்களையும் சொப்பனங்களையும் பெற்ற சீசர்களுக்கும் நமக்கும், நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் அதிக கனிகளை கொடுப்பீர்கள் என்றும், நீங்கள் உலகெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எனக்கு சாட்சிகளாய் வாழுங்கள் என்றும் இலக்கு நிர்ணயித்திருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நமக்கும் கர்த்தர் ஒரு இலக்கை வைத்திருக்கிறார். நம்மை அவருடைய பிள்ளையாக வைத்து இன்றும் நம்மை வாழ வைத்திருப்பது நம்முடைய இலக்கை எட்டுவதற்குத்தான், நிறைவேற்றுவதற்குத்தான். நமக்கு நிர்ணயித்த இலக்கை கர்த்தர் நமக்கு தரிசனம் மூலமாகவும் சொப்பனம் மூலமாகவும் வார்த்தை மூலமாகவும் வசனம் மூலமாகவும் கொடுத்திருக்கிறார். எனவே கர்த்தர் நமக்கு கொடுத்த இலக்கை நிறைவேற்ற ஓடி முடிக்க நாம் முற்படும் போது சேனைகளின் தேவனாகிய கர்த்தரும் நம்மோடு கூட ஓடி வருவார், நடப்பார், கரம் பிடித்து நடத்துவார், கண்மணி போல் காப்பார், ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலரின் தேவனே, எங்களை நீர் அழைத்த நோக்கத்தின்படியே, திட்டத்தின்படியே, இலக்கின்படியே நாங்கள் ஓடி முடிக்க ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே எங்களுக்கு துணையாக இருந்து முன்னும் பின்னும் பாதுகாத்து வழி நடத்தி கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நன்மையினாலும் நிரப்பி பரம அழைப்பின் இலக்கை நிறைவேற்ற கிருபை செய்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.